السلام عليكم ورحمة الله وبركاته.
وعليكم السلام ورحمة الله وبركاته.
الحمد لله، الحمد لله، نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، ومن يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. قال الله تعالى: وقل للمؤمنات يغضضن من أبصارهن ويحفظن فروجهن ولا يبدين زينتهن إلا ما ظهر منها. وقال رسول الله صلى الله عليه وسلم: إن الله جميل يحب الجمال. صدق الله العظيم وصدق رسول النبي الكريم. தூணின்றி வான் படைத்து துணையின்றி ஆட்சி புரிந்து கொண்டிருக்கும் ஏக வல்லவனாகிய அல்லாஹுக்கே மாபெரும் புகழ் அனைத்தும். அல்ஹம்துலில்லாஹ். விண்ணுலகில் அகமதாகவும் மண்ணுலகில் முஹம்மதாகவும் வாழ்ந்து மறைந்த எங்களுடைய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள் மீதும், தாபியன்கள் மீதும், தபா தாபியன்கள் மீதும், குறிப்பாக இங்கு கூடியுள்ள நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் கருணையும் அண்ணல் நபியின் ஷஃபாஅத்தும் என்றும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆள் பாதி ஆடை பாதி. ஒரு மனிதரை நம்ம பார்த்தாலே அவரை பார்த்த அந்த 5 டு 8 நிமிஷத்துலயே அவர் எப்படிப்பட்டவர், அவரோட நம்ம பேசலாமா பேச வேணாமா, பழகலாமா பழக வேணாமான்றத நம்மளுடைய கண்ணு எடை போட்டுரும். அழுக்கான ஆடையோடையும் வெட்டப்படாத தாடி வெட்டப்படாத நகம் பரட்ட தலையோட ஒருத்தர் இருந்தாரு அப்படின்னா அவர் மேல நமக்கு நல்ல அபிப்பிராயம் இருக்குமா? கண்டிப்பா இருக்காது. உதாரணத்துக்கு ஒரு வீடு வாங்குறதுக்கு, ஒரு வீடு கேட்கறதுக்கு, வாடகைக்கு கேட்கறதுக்கு நம்ம ஒரு இடத்துக்கு போனாலுமே அந்த இடத்துல அழுக்கான ஆடையோடையும் கலைஞ்ச முடியோடையும் போனா வீடை தருவாரா அந்த ஓனரு? கிடையாது. ஏன்னா அவர் இவரே இந்த நிலைமையில இருக்காரு, இவர் வீட்டை எந்த நிலைமையில வச்சுக்குவாருன்னு யோசிப்பாரு. அதை தான் சொல்றாங்க, ஆள் பாதி ஆடை பாதி. ஒரு மனிதரை கவனிக்கிற விஷய ஆடையினுடைய விஷயத்துல கவனிக்கிறது அதிகம். அந்த மனிதர் ஒரு மனிதரை எடை போடுறதுல ஆடையினுடைய விஷயத்துல தான் அதிகமா மற்ற மனிதர்கள் எடை போடுவாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு கூட்டத்துல பேசிட்டு இருப்பாங்க. சஹாபாக்கள் கூடி இருக்க அந்த கூட்டத்துல பேசிட்டு இருப்பாங்க. அப்போ பெருமையை பற்றி பேசிட்டு இருப்பாங்க. பேசிட்டு இருக்க போகும்போது ஒரு சஹாபி எந்திரிச்சு கேட்பாங்க, யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், நல்ல ஆடை அணிவதும் நல்ல அணிகலன் அணிவதும் பெருமையா யா ரசூலல்லாஹ் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கு ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, இல்ல அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அப்படின்னு சொல்லி கேட்க போகும்போது ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, அது நல்ல அது தற்பெருமை கிடையாது. ஏன் அப்படின்னா இன்னல்லாஹ ஜமீலுன் வ யுஹிப்பு ஜமால், ஏன்னா அல்லாஹ் நிச்சயமாக அல்லாஹ் தஆலா அழகானவன், இன்னும் அழகதான் அவன் விரும்புறான் அப்படின்னு சொல்லி சொல்லி காட்டுவாங்க. அப்போ நம்ம நல்ல ஆடை அணியறதும் அணிகலன் அணியறதும் தவறு கிடையாது. ஆனா மாறாக அதுல என்ன இருக்கக்கூடாது அப்படின்னா ஆடம்பரமும் அலங்காரமும் இருக்கக்கூடாது. நம்மளுடைய ஆடையில கண்ணியம் இருக்கணும், நமக்கான மரியாதை இருக்கணுமே தவிர ஆடையில ஆடம்பரமும் அலங்காரமும் இருக்கக்கூடாது. ரசூலுல்லாஹ் ஜும்மால பேண வேண்டிய சுன்னத்தை பத்தி சொல்லும் போது கூட என்ன சொல்லி தருவாங்க அப்படின்னா, நல்ல ஆடை அணியுங்க, குளிச்சுட்டு நீங்க ஜும்மா தொழுகைக்கு வாங்க, நகத்தை வெட்டுங்க, முடிய வெட்டுங்க இப்படின்னு சொல்லி ஒவ்வொரு சுன்னத்தையும் சொல்லி தரும் போதும் நல்ல விஷயத்தை உடல் சுத்தத்தையும் இன்னும் உடை சுத்தத்தை பற்றியும் தான் சொல்லி தருவாங்க. ரசூலுல்லாஹ் ஜும்மாக்கு போறதுக்காகவே, ஜும்மாக்காக வேண்டியே பிரத்யேகமா 2 ஆடையை வச்சிருந்தாங்க. அதே மாதிரி வெளிநாட்டு தூதுவரை சந்திக்க போகும்போது பிரத்யேகமா அதுக்குன்னு ஒரு மேலாடை வச்சிருந்தாங்க. இப்படி ரசூலுல்லாஹ் ஆடைக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கறவங்களா இருந்தாங்க. இன்னும் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன அறிவிக்கிறாங்க அப்படின்னா, வீண் விரயமும் தற்பெருமையும் ஆகிய இந்த இரண்டும் அண்டாத வரைக்கும் நீங்க எதை வேணா சாப்பிடலாம், நீங்க விருப்பப்பட்டதை சாப்பிடலாம், நீங்க விருப்பப்பட்டதை உடுத்திக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நம்மளுடைய ஆடையினுடைய விஷயத்துல நம்ம என்ன கவனிக்கணும் அப்படின்னா, ஒரு நாளும் நம்மளுடைய ஆடையோட விஷயத்துல ஆடம்பரம் இருக்கக்கூடாது, அதுல அலங்காரம் இருக்கக்கூடாது. ஆனா இந்த காலத்து பெண்கள் எப்படி இருக்காங்கன்னா, டிக்டாக் மூலியமா தன்னுடைய வாழ்க்கையை சீரழிக்கக்கூடியவங்களா இருக்காங்க. எல்லா பெண்களும் லைக் பைத்தியமா ஆகிட்டாங்க. உனக்கு 1000 லைக் வந்திருக்கு, எனக்கு 1000 லைக் வரலையே எப்படின்னு அப்படி ஒருத்தி ஒருத்திக்கிட்ட கேக்குறா. அதுக்கு அவ சொல்றா, நீ இன்னும் சின்ன ஆடையை ட்ரை பண்ணு, இன்னும் சின்னதா நீ ஆடை போடு, உனக்கு 1000 என்ன 2000 என்ன 10,000 லைக்கே வந்து விழும் அப்படின்னு சொல்லி சொல்றா. அப்போ பெண்களுடைய நிலைமை எப்படி இருக்குன்னு பாருங்க. இன்னும் டிக்டாக்க இன்னும் ஒரு பெண் கேக்குறா, டிக்டாக்கை ஏன் திட்டுறீங்க, டிக்டாக் செய்யறது எங்களுடைய திறமை அப்படின்னு சொல்லி ஒரு பெண் சொல்றா. எதுல இருக்கு உன்னுடைய திறமை? மற்ற ஆண்களுக்கு முன்னாடி, அதாவது அந்நிய ஆண்கள் பாக்குற மாதிரி நடனம் ஆடுறதுல உன்னுடைய திறமை இருக்கு. வெளியில ஆடுவாங்களா, உள்ள சுத்தமா இருக்காங்களா, அவங்க பேசுறது அப்படிதான் இருக்கு. ஒரு பழத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வெளியே கண்டிப்பா இருந்தா அந்த பழத்தை நம்ம வாங்க மாட்டோம். ஏன்னா அந்த பழத்துக்குள்ள கண்டிப்பா ஏதோ ஒரு புழுவோ இல்ல அந்த பழம் அழுகுனதாவோ இருக்கும், அதனால நம்ம அந்த பழத்தை வாங்க மாட்டோம். அதே போலதான் பெண்கள் டிக்டாக் செய்வாங்க, ஆனா நாங்க சுத்தமானவங்கன்னு பேசுறாங்க. இன்னும் அல்லாஹ் தஆலா தன் வான்மறையாம் திருக்குர்ஆன்ல சொல்லும் போது சூரத்து நூர்ல ஆயத்து 31ல சொல்லி காட்டுறான், வ உல்லில் முஃமினாத்தி, முஃமினான பெண்களுக்கு நபியே நீர் கூறுவீராக, யக்லுதுன மின் அப்சாரிஹின்ன, அவர்களுடைய பார்வையை தாழ்த்தி கொள்ளுமாறும், வ யஹ்ஃபதுன ஃபுரூஜஹுன்ன, இன்னும் அவங்களுடைய வெட்கத்தனத்தை பேணி பாதுகாத்து கொள்ளுமாறும், வலா யுப்தீன ஜீனத்தஹுன்ன இல்லா மா ஸஹர மின்ஹா, அதுல இருந்து சாதாரணமா தெரியக்கூடிய விஷயங்களை தவிர மற்ற அலங்காரத்தை அவங்க வெளிப்படுத்தாம இருக்கணும்னு அல்லாஹ் தஆலா சூரத்து நூர்ல பெண்களுக்கு நிறைய சொல்லி தரான். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, அந்த காலத்துல அல்லாஹ் தஆலா என்ன சொல்லியிருக்கான்னா, பெண்களை மூடி மறைத்து கொள்ளுமாறு இருக்க சொல்லியிருக்கான். ஆனா இந்த காலத்து பெண்களுடைய நிலைமை எப்படி ஆயிடுச்சுன்னா, ஆள் பாதி ஆடை பாதின்னு இருந்த நிலைமை மாறி ஆள் பாதி ஆடை மீதி என்ற நிலைமை வந்துருச்சு. நான் ஃபாத்திமா நாயகி ஒரு முறை அவங்களுடைய நண்பருடைய, அதாவது அவங்களுடைய தோழியுடைய மரணத்துக்கு போயிருப்பாங்க. அவங்களுடைய தோழி வந்து வஃபாத் ஆயிருப்பாங்க. அப்ப அங்க போயிருப்பாங்க. போய் அவங்க தேம்பி தேம்பி அழறாங்க. அப்போ அவங்களோட அங்க சுத்தி இருக்க சஹாபாக்கள் எல்லாம் கேக்குறாங்க, நீங்க எதுக்கு அழுவுறீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு ஃபாத்திமா நீங்க உங்களோட தோழியோடைய மரணத்துக்காகவா இப்படி அழுவுறீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு ஃபாத்திமா நாயகி இல்ல அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நீங்க எதுக்கு இவ்ளோ தேம்பி அழுவுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்க போகும்போது ஃபாத்திமா நாயகி சொல்றாங்க, நாளைக்கு என்னோட ஜனாசாவும் இப்படிதானே கொண்டு செல்லப்படும் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஏன்னா அந்த காலத்துல ஓலை பாயில வச்சு ஜனாசாவை தூக்கிட்டு போவாங்க. அப்ப தூக்கிட்டு போகும்போது அவங்களுடைய வடிவம் அதுல தெரியும். அப்ப அதை பார்த்து ஃபாத்திமா நாயகி அந்த அளவுக்கு தேம்பி தேம்பி அழுதாங்க. உயிருள்ள போதே அந்த அளவுக்கு ஃபாத்திமா நாயகி ஒழுக்கமுடையவங்களா இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் சந்தூக்கு வச்சு தூக்குற நடைமுறையே வழமைக்கு வந்துச்சு. அப்போ உயிருள்ள போதும் நம்ம ஒழுக்கமா இருக்கணும், உயிர் பிரிஞ்சதுக்கு அப்புறமும் ஒழுக்கமா இருக்கணும்ன்றத ஃபாத்திமா நாயகி நமக்கு அழகான முறையில சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதே மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனால ஐஷா நாயகி அவங்களுடைய வீட்டுல அடக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. அப்போ ஐஷா நாயகி சொல்றாங்க, நான் ரசூலுல்லாஹ் மரணிச்சதுக்கு அப்புறமா அவங்கள பார்க்கறதுக்கு அவங்களுடைய அடக்க ஸ்தலத்துக்கு நான் வருவேன், வந்து அவங்கள ஜியாரத் செஞ்சுட்டு நான் போவேன். அதுக்கப்புறமா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அங்க அடக்கம் செய்யப்படுவாங்க. அதே மாதிரி அவங்கள ஜியாரத் செய்யறதுக்காகவும் நான் வருவேன். ஆனா என்னைக்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள அங்க அடக்கம் செஞ்சாங்களோ அதுல இருந்து ஒரு நாளும் நான் ஃபர்தா இல்லாம வந்ததில்லை அப்படின்னு சொல்லி ஆயிஷா நாயகி சொல்றாங்க. அப்போ அவங்க இத்தனைக்கும் உயிரோட இல்ல, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இத்தனைக்கும் அவங்க அடக்கம் தான் செய்யப்பட்டிருக்காங்க. ஆனா அந்த இடத்துக்கு வரும்போதும் ஒரு அந்நிய ஆண் அவங்க எனக்கு, என்னுடைய கணவர் என்னுடைய தந்தை போய் அவங்க எனக்கு ஒரு அந்நிய ஆண் அப்படிங்கிற நிலையில நான் ஃபர்தாவோட தான் வருவேன் அப்படின்னு சொல்லி ஆயிஷா நாயகி சொல்றாங்க. அப்ப எந்த அளவுக்கு பெண்கள், அந்த காலத்து பெண்கள் பேணுதலா இருக்காங்க, இந்த காலத்து பெண்கள் எந்த அளவுக்கு பேணுதலா இல்லாம இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம சிந்திச்சு பார்க்கக்கூடியவங்களா இருக்கணும். இன்னும் அந்த கூட்டத்தை விட்டு அல்லாஹ் தஆலா கிட்ட நம்ம அதிகமான பாதுகாப்பு தேடக்கூடியவங்களா இருக்கணும். அல்லாஹ் தஆலா நம்மை பாதுகாப்பானாக. ஒரு பெண் மரணிச்சுட்டா அப்படின்னா அவளுக்கு சட்டை, தலையை மறைக்கிறதுக்கு முக்காடு, கீழாடை, இரண்டு நீளமான துணிகள்னு இப்படி மொத்தமா அவளை அந்த பெண்ணை வச்சு ஃபுல்லா சுத்தி நம்ம அடக்கம் பண்றோம். அப்போ இறந்த பெண்ணுக்கே அந்த அளவுக்கு துணியை வச்சு நம்ம சுத்தி அடக்கம் பண்றோம் அப்படின்னா ஒரு உடல்ல உயிர் இருக்க அந்த பெண்ணு எந்த அளவுக்கு மூடி மறைச்சு இருக்கணும்ன்றத நம்ம விளங்கக்கூடியவங்களா இருக்கணும். இந்த காலத்துல வாழும் போதே நம்ம அந்த அளவுக்கு பேணுதலா, உயிருள்ள போதே நம்ம அந்த அளவுக்கு பேணுதலா இருக்கக்கூடியவங்களா இருக்கணும். ஒவ்வொரு பெண்ணும் தான் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத சிந்திச்சு பார்க்கக்கூடியவங்களா இருக்கணும். அல்லாஹ் தஆலா நம்மை அனைவரும் பாதுகாப்பானாக. இன்னும் உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை இங்கு கூடியுள்ள அனைவரையும் நம் அனைவரையும் அங்கு ஒன்று சேர்ப்பானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.